எஸ்ஆர்பி பாய்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார் சக்கந்தியை சேர்ந்த பஞ்சராஜன் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? எஸ் ஆர் பட்டனம் அண்ணாநகர் எஸ்ஆர்பி பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்யன் அவரது அன்பு காலை. அந்த காலை அடக்குவதற்கு எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை அருகாமையில் உள்ள சக்கந்தியை சேர்ந்த பஞ்சுராஜன் அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசு தொகையை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் எஸ் ஆர் பட்டணம் அண்ணா நகரை சேர்ந்த எஸ் ஆர் பி பாய்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சக்கந்திக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் அண்ணா நகர் எஸ் ஆர் பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகள். தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகள். வால்ல ஒரு ஆளு மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, கை அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது, மாடை நெத்தியில் அடிக்கக்கூடாது, காலு முட்டக்கூடாது, வடத்தை தொட்டு மாடு பிடிக்கக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை அருகாமையில் உள்ள சக்கந்தியை சேர்ந்த பஞ்சராஜன் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் ஒன்றியம் எஸ் ஆர் பட்டணத்தைச் சேர்ந்த S R Anna Nagar S R P boys வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியைச் சேர்ந்த எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அன்பு காலை. அந்த காலையை அடக்குவதற்கு எஸ் ஆர் பட்டணம் பி கே கே நண்பர்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எஸ் ஆர் பட்டினத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சக்கந்திக்கு பெருமை சேர்த்திடவா? எஸ் ஆர் பட்டினத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சக்கந்தியை சேர்ந்த பஞ்சராஜன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் அண்ணாநகர் எஸ்ஆர்பி பாய்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியைச் சேர்ந்த எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அன்பு காளை. வாலில் வராரு, வாழ ரெண்டு பேர் பிடிச்சிடாதீங்க தம்பி. காளையா காளையர்களா அட்வான்ஸா சொல்லிடணும்ல, மறுபடியும் ரெண்டு பேர் பிடிக்கக்கூடாது, அதனாலதான். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் எஸ் ஆர் பட்டணம் அண்ணா நகரை சேர்ந்த எஸ்ஆர்பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சக்கந்திக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி சப்சிடி வெளியில போ. தம்பி சப்சிடி வெளியில போய். எத்தனை பேர் இருக்க? மூணு. ஏ தம்பி மூணு ஆறு ஏழு எட்டு ஒன்பது சப்சிடி ரைட் ஓகே. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓடியே தீரணும் அன்னைக்கு எங்க பாத்துருவா. பரிசுத்தை பெறுவதற்கு எஸ் ஆர் பட்டணம் அண்ணா நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சக்கந்தையை சேர்ந்த பஞ்சு ராஜன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வெளிவரட்டு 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 மாதிரி இருக்கு, எங்க பாத்துருவோம். போட்டினா இதுலயா போட்டி? பரிசுத்தை பெறுவதற்கு சக்கந்தையை சேர்ந்த பஞ்சு ராஜன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை எஸ் ஆர் பட்டணத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு எஸ் ஆர் பட்டணம் அண்ணா நகர் எஸ்ஆர்பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆர் பட்டணத்தை சேர்ந்த வி கே கே நண்பர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கிளம்புற தம்பி, காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவோம். காளையா காளையர்களா? இல்ல ஒரு ஆளு. காளையா காளையர்களா? போட்டியில இதுலயா போட்டி? எங்க பாத்துருவோம். பாத்துருவோம். எல்லாரும் ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க, விசில் அடிச்சு கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? எஸ் ஆர் பட்டணத்திற்கு பெருமை சேர்த்துடவா? அண்ணா நகருக்கு பெருமை சேர்த்துடவா? சக்கந்திக்கு பெருமை சேர்த்துடவா? இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அன்பு காளை. அந்த காலை அடக்குவதற்கு S R Pattanam P K K நண்பர்கள். என்னப்பா வீரர்கள் ஓடிக்கிட்டே இருக்காங்க, எங்க பாத்துறோம் பாத்துருவோம் பாத்துருவோம். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? எஸ் ஆர் பட்டினத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
என்னையா அது எங்கேயுமே நடக்காத ஒரு போட்டியா இருக்கு. எங்கே பாத்துறோம் பாத்திரம் பாத்திரம் அண்ணா நகர் அண்ணா நகர் எஸ்ஆர் பட்டணம் எஸ்ஆர் பாய்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சக்கந்திக்கு பெருமை சேர்த்திடவா எஸ்ஆர் பட்டினத்தை காலில் ஒரு ஆள் தம்பி. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்துறோம்? என்னைய பிடிச்சா பிடிச்சு கேட்டு அண்ணன் பாட்டுக்கு மாடை விட்டு தூக்கி வர போயிட்டாரு. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எஸ் ஆர் பட்டினத்திற்கு பெருமை சேர்த்திடவா சக்கந்திக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி எந்திரியா, ரெண்டாவது உள்ள உட்கார கூடாது, உள்ள உட்காராதா, ஓடியே எச்சு போயிடுச்சு ஆடலாம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சக்கந்தியை சேர்ந்த பஞ்சுராஜன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே திரும்பிடு ஒரே நோக்கத்தோடு எங்கிட்டா கற்றா கற்றாங்கிறிய ஒன்று கற்ற மாதிரி தெரியல. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள சக்கந்தியை சேர்ந்த பஞ்சுராஜன் அவரது காளை. காப்பியை கொடுத்துட்டு விடுவா. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியைச் சேர்ந்த எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்காக எஸ்ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பாசாங்கரை சேர்ந்த அழகர் அவரது மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு காரைக்குடி சீகூரணி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். என்ன போ, அதுவும் எஸ்ஆர் பட்டணம் மெடிக்கல் டீம் பண்ணிட்டு இருக்கா. எஸ்ஆர் பட்டணம் இன்னொரு எஸ்ஆர் பட்டணம். ஆமா, இது போக இன்னொரு எஸ்ஆர் பட்டணம். வரலைன்னா நம்ம தான் போய் பஸ்ஸை பிடிச்சி கூட்டியாரணும். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் எப்ப மைக்கு ஏதாவது வெளியில கேட்டாவில அவங்க கேட்பாங்க. நமக்கு உள்ளே கேட்கல, வெளியில குழா கேட்டாவில வருவாங்க டீமு. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணத்தைச் சேர்ந்த அண்ணா நகர் எஸ் ஆர் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
என்ன வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. நான் தீய வேணாலும் குடிச்சுக்கிறப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க ஜோரா விசிலடிச்சு கை தட்டுங்க பாப்போம். மாலை நேர பொழுதிலே உங்களை கண்களுக்கெல்லாம் விருந்தளிக்கின்ற அன்னமாக சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களமவிழ்த்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சு ராஜா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பொருத்தியே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் அண்ணா நகர் எஸ் ஆர் பி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி வால்ல ஒரு ஆள் முடிக்கிற நம்பர் பதினொன்னு. ஆமா பாத்துக்கிறீங்க, ரெண்டு பேரும் தொடக்கூடாது.
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. போட்டி நான் இதுலையா போட்டி. என் வாழை எவனை வேணாலும் நீ புடிச்சுக்க, தொங்கிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா என் தும்முல மட்டும் தொட முடியாதுன்னு சொல்லுதியா சக்கந்தி பஞ்சுராஜா அவர்கள் கால. எங்க பாப்போம், பாத்திரம் பாத்திரம் கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. போட்டி விளையா போட்டி. எங்க பாத்துக்கலாம்? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்க வீடு வாசலை திறக்க மாட்டோம், தமிழின நாட்டின காளைகளை பாதுகாப்போம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு உலக நாடுகள் முழுவதும் தமிழுக்காகவும் தமிழனுடைய பாரம்பரியத்திற்காகவும் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக சிவகங்கை மாவட்ட காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ பொப்பல நாயகம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஏழாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமல் உள்ள சக்கந்தியை சேர்ந்த பஞ்சுராஜா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் அண்ணா நகர் எஸ் ஆர் பி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா. ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க பாத்துருவா. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிராங்குடியை சேர்ந்த விவேக் ஆதித்யன் அவர்களது அன்பு காலை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க. நடைபெற்ற சுற்றில் S R Pattanam Anna Nagar S R P நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.